ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு சொதி எப்படி வைக்கிறதுன்றது தெரியாது. ஸோ அதனால் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சொதி எப்படி வைக்கிறதுன்றதை சொல்லித்தரப்போகிறோம். நாங்கள் இன்றைக்கு வைக்க போகிற சொதியில பேர் வந்து உருளைக்கிழங்கு சொதி. ரைட், உருளைக்கிழங்கு சொதி. ஸோ சொதி வைக்கிறதுக்கு கொஞ்சமாக முதல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணிக்குள்ளே நாங்கள் உருளைக்கிழங்கு போட போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து இப்படி இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டியிருக்கேன். அதாவது ரொம்ப குட்டியாக இல்லாமலுக்கு இப்படி பெரிய பெரிய ஓரளவு துண்டுகளாக வெட்டி கொள்ளுங்க. இது வந்து நான் வந்து எட்டா ஒரு உருளைக்கிழங்கு வந்து எட்டா கீறி எடுத்திருக்கு. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதுக்குள்ளே வெங்காயம் வெள்ளைப்பூடு போட போகிறோம். வெங்காயத்தை ஃபுல் வெங்காயமே தேவையில்லை, இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக கீறி போட்டுக்கொள்ளுங்க வெங்காயத்தை. கொஞ்சம் வெங்காயத்தை அப்படியே கையால் இப்படி நசிச்சிட்டு போடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயத்தில் டேஸ்ட் வந்து இதுக்குள்ள வரும். உருளைக்கிழங்கு வாய்வுன்றதுனால கட்டாயம் வந்து வெள்ளைப்பூடு போடுங்க. சொதி நீங்கள் வந்து டெய்லி உங்களோட உணவில் சேர்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அல்சர்ஸ் நோய் வந்து வராது, இந்த குடல் புண்கள் வந்து ஏற்படாது இந்த சொதி சாப்பிட்றதுனால. அதுக்கப்புறம் வந்து பச்சை கொச்சிக்காய். இது பச்சை கொச்சிக்காய் உடனே நீங்கள் கேட்கக்கூடாது என்ன பச்சை கொச்சிக்கான்னு சொன்னீங்க, கொச்சிக்காய் வந்து பர்பிளில் இருக்குன்னு சொல்லி. இது ஒரு வெரைட்டி வீட்டில் மரத்தில் நின்றுது. ரெண்டு ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ள மஞ்சத்தூள், உப்புத்தூள், நீங்கள் கல்லுப்பு இருந்தாலும் நல்லதான் உப்புத்தூள், அப்புறம் வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூள், இதோட வெந்தயம். சொதி வந்து கொஞ்சம் கட்டித்தன்மையாக வாரத்துக்காகவும் குளிர்ச்சிக்காகவும் இந்த வெந்தயம் போடுறது. வெந்தயம் அதிகமாக வெந்தயம் போட்டுறாங்க, அப்புறம் சொதிக்கு வந்து கைக்க ஆரம்பிச்சிடும். அதனால வெந்தயம் அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அப்புறம் சொதிக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுருங்க. இது சின்ன சீரகம். இப்போ இது ஒரு மிக்ஸ் கலக்கொண்டு கலக்கிட்டு இப்படியே அடுப்பில் வச்சு இதை அவிய விட்டுருவோம்.
இது நல்லா அவியட்டும். சொதிக்கு முக்கியமான ஒரு பொருளே இவர் தான், தேங்காய். ஸோ தேங்காவை உடைச்சி திருவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காய் உடைக்கக்குள்ள பாருங்க, கத்தீரை இந்த பக்கத்தால் ஒரு நாளும் தேங்காய் உடைக்கக்கூடாது. கத்தீரை பின்பக்கம் இருக்குதான். நான் நிறைய வீடியோஸில் பார்க்குறேன், தேங்காய் உடைக்கிறதுக்கு வந்து சுத்தியல் பாவிக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா கத்திரை இந்த பக்கத்தால் தேங்காய் உடைக்கிறீங்க. இது எனக்கு எங்களோட அப்பா சொல்லி தந்தது, கத்தீரை இந்த பக்கத்தால் தான் தேங்காய் உடைக்கணும். அதுவும் இந்த இருக்கு இல்லையா தேங்காயோட நரம்பு, இதை வந்து நரம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது இந்த இதில் ஏதாவது ஒரு நரம்புல நீங்கள் வச்சு சரியா ஒரு அடி அடிச்சிங்கன்னா தேங்காய் உடைஞ்சிரும். இந்தா இந்த மாதிரி வடிச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த தட்டுனாலே போதும், தேங்காய் வந்துடுவேன். அதுக்கப்புறம் கத்தியை வச்சு இப்படி எடுக்கத்தான் இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வந்து குடிச்சு கொள்வோம், அநியாயம் தானே. நல்ல டேஸ்ட். இதை வாங்க இப்போ திருவிட்டு வந்துடுவோம். தேங்காய் வந்து இப்போ நாங்கள் வந்து தேங்காய் திருப்ப போகிறோம். வாங்க தேங்காய் திருவோம். தேங்காய் திருவி முடிஞ்சதுக்கு பிறகு கிளீனர் க்ளீன் பண்ணுறார் திருவுற இடத்த. இனி இதை வந்து பால் பாலாக்கி எடுத்துருக்கோம். தேங்காயை புழிஞ்சி நல்லா பால் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா தலை பால் கெட்டி பால் எடுத்து வச்சாச்சு. உருளைக்கிழங்கு இப்போ நல்லாவே அவிஞ்சிட்டு நசிச்சு பார்த்தா தெரியும். எஸ், நல்லாவே அவிஞ்சிட்டு உருளைக்கிழங்கு. நம்ம போட்ட கொஞ்சம் தண்ணியும் வற்றிட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து கருவேப்பிலை போட போகிறோம். கருவேப்பிலை அதோட ஒரு தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு இதை வெட்டிட்டு அப்படியே பிசைஞ்சு விட்டுருங்க. இதுக்குள்ள தக்காளி பழத்தை வந்து கடைசியாக இந்த பால் ஊற்ற முதல் நல்லா பிசைஞ்சு விட்டீங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும் சொதிக்கு. இப்போ பாருங்க, ஒரு வாசம் வரும். தக்காளி பழத்துல வாசம் ஒன்று சேர்ந்து வரும். அப்படி அந்த வாசம் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ வந்து இது கொதி வர முதலே நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் பாலை வந்து ஊற்றிடுவோம். எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றிடுவோம் இதுக்குள்ள. இந்த சொதி வந்து சோறு, இடியாப்பம், புட்டு எல்லாத்துக்குமே சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இப்போ இது கொதிக்க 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 வந்து மஞ்சள் கலரில் வந்து வரும்.
இப்போ ஒரு கொதி வந்தனும் வந்ததையும் இதில் உப்பை பார்த்துருவோம். முதல்ல கொதி வர விடுவோம். இனி திறந்தே இருக்கட்டும். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் திறந்திருந்து அடிக்கடி இப்படி செஞ்சு கொள்ளுங்க. இப்படி ஆற்றிக்கொண்டே இருக்கணும். ஸோ அது எப்படி ஆற்றிக்கொண்டே இருந்தால் தான் அந்த திரையாமலுக்கு வரும். இல்லாட்டினா தக்காளி பழம் போட்டிருக்கிறதுனால புளிப்பு தன்மை தானே இந்த பால் வந்து திரையை பார்க்கும். அதனால் இப்படி ஆற்றிக்கொண்டே இருந்தீங்கன்னா தான் பால் வந்து திரையாமல் கெட்டியாக இருக்கும். உப்பு பார்த்துட்டேன், உப்பு வந்து அளவாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் கடைசியில் தான் நம்ம வந்து போட போகிறோம். நேரத்தோட வந்து ஸ்டார்டிங்லேயே பெருஞ்சீரகம் போடுறோம். நல்லா பெருஞ்சீரகத்தை போடும்போது நல்லா நசிச்சு விட்டு போட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் அதில் மணம் வந்து வெளியில் வரும். இந்த மாதிரி பெருஞ்சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை, தேசிக்காய் அல்லது எலுமிச்சை கொஞ்சமாக லைட்டாக பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சிட்டு ஆற்றிட்டு இறக்கி சாப்பிட்டா குடிச்சா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும் சொதி. ஆனால் சொதி மஞ்சள் கலரில் தான் இருக்குது. வீடியோவுக்கு வந்து வெள்ளை கலராக தெரியுது. ஏதோ கலர் பிரச்சனைன்னு நினைக்கிறேன் ஃபோனில். மஞ்சள் நல்லா மஞ்சள் மஞ்சள் கலர் ஏந்து தான் இருக்குது சொதி. கேமராவில் வந்து எனக்கு வந்து வெள்ளை கலர் மாதிரி தெரியுது. ஓகே, இதுதான் வந்து பால் சொதி. செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இடியாப்பம், புட்டு, சோறோடெல்லாம் அப்படி இருக்கும் இந்த சொதி. சும்மாவே குடிக்கலாம், அப்படி அள்ளி அள்ளி குடிக்கலாம், அவ்வளவு டேஸ்டாக இருக்கும்.